நீங்கள் கேட்க இருப்பது திரு ஜே பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய ஸ்ரீ ராமானுஜ திவ்ய சரிதம் எளிய தமிழில். ஆராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகத்திற்காக வாசிப்பவர் உமா மகேஸ்வரி. ஸ்ரீ வைஷ்ணவ நெறிக்காக தன்னை அர்ப்பணித்த ஆச்சாரியர்களுள் முக்கியமானவர் ஸ்ரீ ராமானுஜர். சாதாரண மனிதராகப் பிறந்து பெரும் மகானாக உயர்ந்த அவரது வாழ்க்கை பல போராட்டங்களும் தியாகங்களும் நிறைந்தது. அந்த நிகழ்வுகளையும் அவரது வாழ்க்கை பயணத்தில் நிகழ்ந்த பல அரிய சம்பவங்களையும் காட்சிப்படுத்துகிறது இந்த புத்தகம். ஸ்ரீ ராமானுஜர் பாரம்பரிய சமயத் தலைவர் மட்டுமல்ல, ஸ்ரீ வைஷ்ணவத்தில் பெரும் புரட்சியை உருவாக்கியவர். தாழ்த்தப்பட்டோரை திருக்குலத்தாராக்கி ஆலய பிரவேசம் செய்வித்து பல மாற்றங்கள் ஏற்பட வழி செய்தவர். இந்த புத்தகத்தின் ஆசிரியர் ஜே பார்த்தசாரதி மிகவும் எளிமையான நடையில் மனதை உருக்கும் வகையில் பக்தி பரவசத்தோடு ஸ்ரீ ராமானுஜரின் வாழ்க்கை சரிதத்தை எழுதியிருக்கிறார். வைஷ்ணவ பரிபாஷையை அதிகம் பயன்படுத்தாமலும் அதிலிருந்து முற்றிலும் விலகி அந்நியப்படாமலும் இயல்பான மொழியில் இந்த நூல் எழுதப்பட்டிருப்பது இதன் சிறப்பு. ஸ்ரீ ராமானுஜ திவ்ய சரிதம் அத்தியாயம் ஒன்று. ஸ்ரீமன் நாராயணனின் கவலை. வேதங்கள் மற்றும் சாஸ்திரங்களின்படி இவ்வுலகின் முதற்கடவுள் ஸ்ரீமன் நாராயணன் கவலை கொண்டிருந்தார். உலகத்தோரை மீட்க முடியாத நிலை பெருமாளுக்கு ஏற்பட்டிருந்தது. பெரும் கடல் அலையால் பெற்றோர்கள் காணும்போதே கடலில் இழுத்துச் செல்லப்பட்ட மகனை குதித்து காப்பாற்ற முடியாத தந்தையின் நிலை பகவானுக்கு ஏற்பட்டது. பகவான் தன் சக்தி அனைத்தையும் மறைத்துக் கொண்டு பல அவதாரங்கள் எடுத்தார். உலக மக்களை நல்ல வழியில் திருப்பி தனது காருண்யம், பரிவு, அன்பு, அரவணைப்பு அனைத்தையும் நல்ல முறையில் ஜனங்களுக்கு பகிர்ந்தார். அப்படியிருந்தும் மோட்சமும் இல்லை, சொர்க்கமும் இல்லை, நரகமும் இல்லை என்ற தீர்மானத்தோடு லௌகீக வாழ்க்கையே மிகச்சிறந்த வாழ்க்கை என நினைத்து வாழ்ந்து வந்தார்கள் கலியுக மக்கள். அடுத்த முயற்சியாக ஆழ்வார்களை படைத்து வேத சாஸ்திரங்களையும் பிரபந்தங்களையும் பாட வைத்தார். ஆழ்வார்கள் அனைவரும் மிகவும் பக்தி சிரத்தையோடு மக்களுக்கு நாலாயிர திவ்ய பிரபந்தம், சாஸ்திரம், வெண்பாக்கள், கவிதைகள் பாடி ஆண்டவனை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக துதித்து மோட்சமடைந்தார்கள். ஆனால் மானிடர்களின் நிலை மாறவே இல்லை. கடைசியாக கலியுகத்தில் மேலும் சில ஆழ்வார்களையும் ஆச்சாரியர்களையும் இப்பூவுலகில் தோற்றுவித்தார். அப்படிப்பட்ட அவதார புருஷர்களில் முதன்மையானவர் ஸ்ரீ ராமானுஜர். தனக்கு கிடைக்கப் போகிற சொர்க்கம் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்ற பொதுநல எண்ணத்தோடு பிறந்த மகான் பகவத் ராமானுஜரை இப்பூவுலகில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவான ஸ்ரீமன் நாராயணன் எப்படி அவதரிக்கச் செய்தார் என்பதை பார்ப்போம். பூலோக மக்கள் வீடு, மனைவி, சுற்றம், பந்தம் இவற்றில் மீண்டும் மீண்டும் உழன்று பிறப்பு இறப்பு எனும் துன்பக் கடலில் மூழ்கியிருக்கின்றனரே. என்னுடைய சொத்தாகிய கலியுக மக்களை திருத்தி பக்தி நெறியில் ஈடுபடுத்த வேண்டும். அதற்குச் சிறந்தவர் யார் என்று வினவினார் ஸ்ரீமன் நாராயணன்.
ஞானமும் பக்தியும் உள்ள தங்கள் தாசன் லக்ஷ்மணன் தங்கள் நினைவிற்கு வரவில்லையா என்று தேவி கூறவும், அடியேனிருக்க கவலை வேண்டாம் என்றார் ஆதிசேஷனாகிய லக்ஷ்மணன். திருக்குருகூர், அதாவது ஆழ்வார் திருநகரி எனும் திவ்ய கஷேத்திரத்தில் சிறு பிராயம் முதல் யோகத்தில் ஆழ்ந்த சுவாமி நம்மாழ்வார் தமது பதினாறாவது வயதில் மதுரகவியாழ்வார் என்ற சிஷ்யனை அடைந்தார். பக்தியில் சிறந்த அவர் நம்மாழ்வாரை ஆச்சாரியராக ஏற்றார். தேவு மற்றறியேன் என்று கூறி மதுரகவியாழ்வார் ஆச்சாரியரின் விக்கிரகத்தை பெற நம்மாழ்வாரிடம் யாசித்தார். அப்போது நம்மாழ்வார் சிஷ்யரான மதுரகவியை அழைத்து அவ்வூரில் ஓடும் தாமிரபரணி ஆற்றின் தெளிந்த நீரை காய்ச்சி பார்க்கச் சொன்னார். ஆச்சாரியரின் ஆணைப்படி மதுரகவியாழ்வார் தாமிரபரணி ஆற்று நீரை காய்ச்சிய போது ஒரு விக்கிரகம் வெளிப்பட்டது. அந்த விக்கிரகத்தை பார்த்தவுடன் மதுரகவியாழ்வார் பிரமித்துப் போனார். இவர் என் ஆச்சாரியரின் உருவத்தோடு ஒத்துவரவில்லையே என்று மதுரகவியாழ்வார் ஆச்சாரியரை வினவினார். ஆம், பவிஷ்யதாச்சாரியர் ஸ்ரீ ராமானுஜர் இவரே என்று உணர்த்தினார் நம்மாழ்வார். மேற்படி நிகழ்வு கலியுகம் பிறந்து சில ஆண்டுகளிலேயே நடந்தது. நம்மாழ்வாரின் தொலைநோக்கு பார்வைக்கு நான்காயிரம் ஆண்டுகளுக்கு பிறகே ஸ்ரீ ராமானுஜரின் அவதாரம் நடந்தேறியது.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
ஸ்ரீ ராமானுஜ திவ்ய சரிதம் அத்தியாயம் இரண்டு. ஸ்ரீ ராமானுஜரின் அவதாரம். இளையாழ்வார் தோன்றிய பிறகு ஆன்மீகம் வளர்ந்தது. தமிழ் திருநாட்டில் ஸ்ரீபெரும்புதூர் என்று அழைக்கப்படும் நல்லூர் பூவிருந்தவல்லி கஷேத்திரத்திற்கும் காஞ்சிபுரத்திற்கும் இடையே உள்ளது. அவ்வூரில் பெருமாள் ஆதிகேசவன் என்ற திருநாமத்தோடு கோவில் கொண்டிருக்கிறார். வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் கரை கண்டவர் ஆசூரி ஸ்ரீ கேசவ சோமயாஜி. இவரது மனைவியின் பெயர் காந்திமதி. காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டாரத்தில் நடைபெறும் திருமணங்கள், ஆலய கும்பாபிஷேகங்கள் மற்றும் பல சுபமங்களகரமான ஹோமங்களையும் யாகங்களையும் தலைமை ஏற்று அதன் வருவாயைக் கொண்டு குடும்பம் நடத்தி வந்தார்கள். தனது வீட்டிலேயே அந்தணர் பிள்ளைகளுக்கும் விரும்பும் மற்ற குலத்தவர்களுக்கும் கல்வி கற்பித்து வந்தார் சோமயாஜி.
திருமணம் முடிந்து பல வருடங்களாகியும் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே என்ற மனக்குறை அந்த தம்பதியருக்கு இருந்தது. மனைவி காந்திமதியை அழைத்துச் சென்று ஸ்தலம், தீர்த்தம், மூர்த்தி மூன்றிலும் பெயர் பெற்ற திருவல்லிக்கேணி திருக்கோவிலில் பார்த்தசாரதி பெருமாளை மனமார பிரார்த்தித்துக் கொண்டார். பகவான் உத்தரவின்படி அந்த ஸ்தலத்திலேயே புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தினார் ஆசூரி சோமயாஜி. மகாபாரத போரின் போது கிருஷ்ண பகவான் அர்ஜுனனின் தேரோட்டியாக இருந்த சமயத்தில் புனித நூலான ஸ்ரீமத் பகவத்கீதையை தந்தருளினார். இக்கடவுளுக்கு இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இந்த இடத்தில் மட்டும்தான் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் மீசையுடனும் தன் பிரதான ஆயுதமான சுதர்சன சக்கரம் இல்லாமலும் காட்சி தருகிறார். போரின் தொடக்கத்தில் இவர் எந்த ஆயுதமும் ஏந்தாமல் இருப்பதாக வாக்கு கொடுத்ததால் போரின் தொடக்கம் மற்றும் முடிவினை தெரிவிக்கும் சங்கை மட்டும் ஏந்தியுள்ளார். எனவே போரில் பீஷ்மரின் அம்புகளால் காயமடைந்த முகத்துடன் ஸ்ரீ கிருஷ்ணர் இக்கோவிலில் காட்சியளிக்கிறார். இங்கு உற்சவ மூர்த்தி தன் கதாயுதம் இல்லாமல் செங்கோலுடன் காட்சி தருகிறார். அன்றிரவு ஸ்ரீ கேசவ சோமயாஜி கனவில் பகவான் தோன்றி தாமே உமக்கு அவதார புருஷனாக அவதரிப்பதாய்ச் சொன்னார். சில மாதங்களில் சோமயாஜியின் மனைவி கர்ப்பம் தரித்தார். உரிய காலத்தில் ஆண்மகவை பெற்றெடுத்தாள். கலியுகம் நான்காயிரத்து நூற்று பத்தொன்பது, பிங்களம் ஆயிரத்து பதினேழு வருடம் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் வியாழன் ஏப்ரல் நான்கில் சுக்ல பஞ்சமி திதியுடன் கூடிய சுபதினத்தில் குழந்தை பிறந்தது. ஆசூரி ஸ்ரீ கேசவ சோமயாஜி தம்பதியினருக்கு பிறந்த குழந்தை பார்ப்பதற்கு மிக லட்சணமாய் சிரித்த முகத்துடன் அனைவரையும் கவர்ந்தது. காந்திமதிக்கு குழந்தை பிறந்து எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவளது தங்கை ஸ்ரீதேவியும் அழகான ஆண் குழந்தை ஒன்றை ஈன்றெடுத்தாள். ஸ்ரீ கேசவ சோமயாஜி மனைவி காந்திமதிக்கு ஆண்மகன் பிறந்த செய்தி மைத்துனன் திருமலை நம்பிக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே மைத்துனன் ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்து கிரமப்படி செய்ய வேண்டிய அனைத்து சம்பிரதாயங்களையும் செய்தார். தெய்வ லட்சணம் கூடிய சிசுவை உச்சி முகர்ந்து குழந்தைக்கு இளையாழ்வார் என்று பெயர் சூட்டி அனைவரையும் மகிழச் செய்தார். அவதார புருஷன் ஸ்ரீராமருக்கு தம்பியாக பிறந்தவர் என பாவித்து இளையாழ்வார் என பெயர் சூட்டினார். அப்பெயரே பிற்காலத்தில் ராமானுஜர் என்று அறியப்பட்டது. இவருக்கு பல சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு பெயர்கள் பல ஆச்சாரியர்களால் சூட்டப்பட்டன. ராமானுஜரின் வயது ஐந்து எட்டியதும் அவருக்கு உபநயனம் செய்வித்தனர் பெற்றோர்கள். தன் திருத்தகப்பனார் கையை பிடித்துக் கொண்டு ஆதிகேசவ பெருமாளை தினம் சேவிப்பதை தவிர்த்ததே இல்லை ராமானுஜர். தன் தந்தையிடமே மாதா பிதா குரு தெய்வம் என்று பயில ஆரம்பித்தார். சில நாட்களுக்கு பிறகு சிற்றன்னை ஸ்ரீதேவிக்கு பிறந்த குழந்தைக்கு மாமன் திருமலை நம்பி கோவிந்தன் என்று பெயர் சூட்டினார். தன் தந்தையையே குருவாக ஏற்று இளையாழ்வார் அனைத்து வேத சாஸ்திரங்களையும் கற்று தந்தைக்கு ஈடாக பணிகள் செய்ய அனைத்து தகுதிகளையும் பெற்றார். இளையாழ்வார் திருமண வயது பதினாறு எட்டியதும் மாமன் திருமலை நம்பி கிடைக்கப்பெற்ற அனைத்து ஜாதகங்களையும் ஆராய்ந்து தஞ்சம்மாள் என்ற பெண்ணின் ஜாதகப் பொருத்தத்தை பார்த்து உளமகிழ்ந்தார். இருவீட்டார் சம்மதத்துடன் ஆயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு பல மகான்களின் பரிபூரண அனுகிரகத்தோடு ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் இளையாழ்வார் தஞ்சம்மாள் திருமணம் இனிதே நடந்தேறியது. திருமணம் நடந்து சில நாட்களிலேயே இளையாழ்வாரின் தந்தை பரமபதம் எய்தினார். அவர் காலத்திற்கு பிறகு இளையாழ்வார் குடும்பத்துடன் திருக்கச்சிக்கு இடம்பெயர்ந்தார். அங்கே பேரருளாளனின் மேல் அதிக பக்தி கொண்ட திருக்கச்சி நம்பிகள் என்ற வைணவ பக்தரிடம் அறிமுகமாகி அவரை நண்பராக்கிக் கொண்டு பிறகு ஆச்சாரியராக்கிக் கொள்ளவும் விரும்பினார் இளையாழ்வார்.